என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிய நல்ல நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். கிறிஸ்தவம் ஒரு இனிய அனுபவம் என்னும் இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு நாங்கள் வரவேற்கிறோம். ஒவ்வொரு வாரமும் இந்த நிகழ்ச்சி உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தையும் அநேக உங்களுடைய கேள்விகளுக்கு பதில்களையும் கொடுத்து வருகிறது என்பதை நினைக்கும் போது நாங்கள் உண்மையாகவே எங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் கூட நானும் அன்பு அண்ணன் வெங்கடேசன் அவர்களும் இணைந்து உங்களை சந்திப்பதிலே, உங்களுக்கு உங்கள் கேள்விகளுக்கு பதிலளிப்பதிலே, உங்களுக்காக ஜெபிப்பதிலே நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சியிலும் கூட உங்களுக்கு அநேக கேள்விகள் இருக்கலாம். உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் அதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக நாங்கள் அதற்கு பதில் சொல்ல ஆயத்தமா இருக்கிறோம். எனவே நீங்கள் லெட்டர் மூலமாகவோ இமெயில் மூலமாகவோ அதை எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இப்போதும் நாம் நிகழ்ச்சிக்கு போக போகிறோம். ஆண்டவர் நம்மோடு கூட பேசுவார். ஆனால் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆஹ் தொடர்ந்து நம்முடைய நிகழ்ச்சி ஆண்டவருடைய கிருபையினால அநேகருடைய கண்களை திறக்கிற, அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறதை நினைக்கும் போது உண்மையா நம்ம ஆண்டவரை ஸ்தோத்தரிக்காம இருக்க முடியாதுன்னு. சரி, ஆனா இன்னைக்கு ஆஹ் மிக முக்கியமாக வைக்க வைக்கப்படுகிற ஒரு கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரத்தின் இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல அதை நான் வாசித்துறேனே. என் நாமத்தின் நிமித்தம் வீட்டையாவது சகோதரரையாவது சகோதரிகளையாவது தகப்பனையாவது தாயையாவது மனைவியையாவது பிள்ளைகளையாவது நிலங்களையாவது விற்றவன் எவனோ அவன் நூறத்தனையாய் அடைந்து நித்திய ஜீவனையும் சுதந்திரித்துக் கொள்வான். அப்போ நூறத்தனையாய் அடைந்து அப்படின்னு உடனே அவங்க என்ன ஒரு காரியம் கொண்டு வராங்க அப்படின்னா, அப்போ மனைவியை வந்து ஆண்டவர் வந்து மறுமையில சொர்க்கத்துல ஆஹ் நூறு தருவாரு அப்படின்னு ஒரு கேள்வி வந்து வைக்கிறாங்க. ஸோ இதை வந்து நம்ம தெளிவா நிறுத்தி நிதானமா வாசித்தா ரொம்ப அழகா புரிஞ்சுக்கலாம். ஸோ இருந்தாலும் வந்து நம்ம பதில் சொல்ல வேண்டிய கடமையில இருக்கிறதுனால இதற்கு இன்னைக்கு பதில் பார்ப்போம்.
நிச்சயமா. பொதுவா என்னன்னா, எந்த ஒரு வசனமும் அந்தந்த ஃபாலோவர்ஸ்னால, இப்போ நம்ம பைபிளை வச்சிருக்கோம்னா பைபிளை பின்பற்றுகிறவர்களால சில நம்பிக்கைகள் வைக்கப்படும், முன்வைக்கப்படும். அந்த நம்பிக்கை அடிப்படையில தான் எந்த கேள்வியுமே இருக்கணும்.
ஆனா வேதாகமத்தை இன்னைக்கு கிட்டத்தட்ட இந்த வசனத்தை ரெண்டாயிரம் வருஷமா கிறிஸ்தவர்கள் வாசித்து வருகிறாங்க. எந்த கிறிஸ்தவ அமைப்பும் அல்லது கிறிஸ்தவ மக்களோ இது கூட்டமோ இதை வந்து இப்படிப்பட்ட ஒரு எண்ணத்துல இதை வாசிக்கவே இல்லை.
கண்டிப்பா
எனக்கு நூறு அப்பாவை தருவாரு, நூறு அம்மாவை தருவாரு, நூறு மனைவி வேற தருவாரு அப்படிங்கிற மாதிரி இது வரைக்கும் நம்ம அதை பத்தி பார்க்கல, அதை பத்தி யோசிக்கல.
நூறு அம்மா தருவாரு, நூறு மனைவியை தருவாரு. இந்த வசனத்தை பார்த்ததே இல்லை.
அப்ப என்ன இந்த வசனத்துடைய அர்த்தம் அப்படிங்கிறத நம்ம தெளிவா புரிந்திருக்கோம். பொதுவாகவே ஆஹ் பதினாறும் பெற்று பெருவாழ் வாழ்க அப்படின்னு ஒன்னே நம்ம யாரும் வந்து பதினாறு குழந்தையை பெற்று அப்படின்னு யாருமே நினைக்கிறது கிடையாது. பதினாறு செல்வங்கள், பதினாலு ஆசீர்வாதம், முழுமையான ஆசீர்வாதம், பூர்மையா பூர் பூர்ணமான ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லி பொதுவாக சொல்லுவோம்.
ஒரு ஒரு வழக்க சொல், அது ஒரு ஆசீர்வாதம். ம்
ஆயுசு நூறு அப்படிம்போம். ஆயுசு நூறுனா யாருமே நூறு வயசு வரைக்கும் வாழ்றது கிடையாது.
ம் உண்மையா ஒருத்தர் திடீர்னு நினைக்கிறோம், பார்த்துட்டோம், அப்பா நூ ஆயுசு நூறுப்பா,
ஒரு பூரணமான வயசு அடைவான், ஆயுசு நூறுப்பா அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து வழக்க சொல்.
வழக்க சொல். ம்
வழக்கத்துல என்னன்னா பூர்ணமா இருக்கணும், உனக்கு பூர்ணமான ஆயுசு கிடைக்கணும் அப்படிங்கிறத தான் வந்து நம்ம வழக்கமா சொல்றது வழக்கம். அப்ப பாத்தீங்கன்னா அந்த நூறு மடங்கு நூறு அத்தனை அப்படிங்கிறது ஒரு முழுமையான ஆசீர்வாதத்தை குறிக்கக்கூடியது. இப்போ நூறு பிள்ளைய கிடைக்கும், நூறு அம்மா கிடைக்கும், அப்படி நம்ம புரிந்து கொள்றது கிடையாது. அப்போ இயேசு கிறிஸ்து வந்து இது நூறத்தனையா நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் அப்படின்னு சொன்னதனுடைய முழுமையான ஒரு அர்த்தமா நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, அந்த அந்த சந்தோஷம், ஒரு ஒரு மனிதன் தன்னுடைய காரியங்களை இழந்து இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, இயேசு கிறிஸ்துவ நிமித்தம் தன்னுடைய வாழ்க்கையில அவன் இழந்த இழப்புகளுக்கு உரிய அந்த சந்தோஷத்தை, அந்த மேன்மையை, அந்த காரியங்களை அவனுடைய அந்த சுகம், அந்த சந்தோஷம் வந்து நூறத்தனையாய் அவன் அடை அடைந்து தீருவான். இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அவர் நம்முடைய வாழ்க்கையில வரும் பொழுது அந்த ஒரு பூர்ண சந்தோஷத்தை அவன் அனுபவிப்பான்,
அதாவது இதிலெல்லாம் கிடைக்காத ஒரு சந்தோஷம், ஒரு பூரண சந்தோஷத்தை கர்த்தர் தர்றார்.
பெரிய சந்தோஷத்தை அவன் அனுபவித்துக் கொள்வான் அப்படிங்கிறத தான் இயேசு அங்க சொல்றதை பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, அவன் நித்திய ஜீவனையும் சுதந்திரித்துக் கொள்வான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இயேசு கிறிஸ்து.
ம் ரெண்டுமே தனித்தனியா தான் சொல்லப்பட்டிருக்கு.
ஆமா ஆமா. ஆனா சில கேள்வி எழுப்புகிறவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு நூறு மனைவி கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லப்படுறத பார்க்கிறோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் பரலோகத்துல மெட்டீரியல் காரியங்கள், அதான் இந்த உலகத்து மாதிரியே வந்து அங்க மனைவி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு கிடையவே கிடையாது. வேதாகமும் நமக்கு அதை சொல்லலை. அப்போ பைபிள் வந்து தெளிவா நமக்கு சொல்லுது. வேதாகமத்தினுடைய மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ரெண்டு முப்பதை வாசிக்கும் பொழுது, உயிர்த்தெழுதலில் கொள்வனையும் கொடுப்பனையும் இல்லை, அவர்கள் பரலோகத்திலே தேவ தூதர்களைப் போல இருப்பார்கள் அப்படின்னு ஆண்டவர் தெளிவா சொல்லிட்டார். அங்க பெண் கொடுக்கிறதோ பெண் எடுக்கிறதோ கிடையாது. ஏன்னா நம்ம எல்லாத்த விட பரலோகத்தை பத்தி சரியா சொல்லணும் அப்படின்னா இயேசு கிறிஸ்துனால தான் சொல்ல முடியும். ஏன்னா அவர் தான் இந்த உலகத்துக்கு வந்தவர், அவர் பரலோகத்திலிருந்து இந்த உலகத்துக்கு வந்தவர். அவர் தெளிவா சொல்றாரு, இந்த பரலோகத்துல கொள்வினையும் கொடுப்பினையும் கிடையாது, உருவாக்கினவர் அவர் தான். அவர் தெளிவா சொல்றாரு. ஏன்னா இந்த உலகத்தினுடைய ஆசீர்வாதம், இந்த உலகத்துல பெண்ணை கொடுக்கறது, பெண்ணை எடுக்கிறது, கல்யாணம் பண்றது, அவங்க கூட உறவு வச்சுக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த உலகத்தினுடைய காரியங்கள். இறைவன் கிட்ட நித்திய வாழ்வு அடைய போற இடத்துல வந்து இந்த உலகத்து மாதிரியே அங்கேயும் அப்படிங்கிற ஒரு காரியம் எல்லாம் வந்து இதெல்லாம் வந்து ஒரு தாழ்வான ஒரு சிந்தை. இதை வந்து சொர்க்கத்திலையும் நம்ம இருக்குன்னு சொல்லி பைபிள் நமக்கு சொல்லவே கிடையாது.
இல்ல, இப்படி இந்த வசனத்தை இப்படி யோசிக்கிறதே ரொம்ப சீப்பான ஒரு.
அதான் அதான் அதுதான் வந்து நமக்கு இதுல நமக்கு தெளிவா தெரியுது.
கண்டிப்பா
அது பைபிளை பொறுத்த வரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு சிந்தை இல்லை. ஆனா சிலர் வந்து அந்த யூதா புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரம் நாலாம் வசனம், யூதா ஒரு அதிகாரம் தான் இருக்கு, அதுல நாலாம் வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது இப்படி ஒரு வசனத்தை நம்ம வாசிக்க முடியும்.
நான் வாசிக்கிறேன் அதையும்.
ஆ வாசிங்க.
ஏனெனில் நமது தேவனுடைய கிருபையை காம விகாரத்திற்கு ஏதுவாக புரட்டி ஒன்றான ஆண்டவராகிய தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையும் மறுதலிக்கிற பக்தியற்றவர்களாகிய சிலர் பக்க வழியாய் நுழைந்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ம் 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 ம்
அவர்கள் இந்த ஆக்கணைக்குள்ள அவர்கள் இந்த ஆக்கணைக்குள்ளாவர்கள் என்று பூர்வத்திலே எழுதியிருக்கிறது.
ம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் தேவனுடைய கிருபையை காம விகாரத்துக்கு ஏதுவாய் புரட்டி.
ஏதுவாக புரட்டி.
அப்ப இது வந்து தேவனுடைய கிருபை எப்படின்னா, நீங்க வந்து எதை இழந்தீங்களோ அதை நூறத்தனையாய் பெற்றுக்கொள்வீர்கள் அப்படிங்கிறது அவர் அவர் கொடுக்குற ஒரு கிருபை, அது நம்ம பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஆசீர்வாதம். இதை வந்து காம விகாரத்துக்கு ஒத்த மாதிரி நூறத்தனையா பெற்றுக்கொள்வீங்க, நூறு மனைவி பெற்றுக்கொள்வீங்க அப்படின்னு புரட்டுகிறத பார்க்குறோம் பைபிள்ல. ஆஹ் இந்த வசனத்தோட நீங்க வாசித்த மத்தேயு, லூக்கா பதினெட்டு இருபத்தி ஒன்பது இந்த வசனங்களுடைய எக்ஸ்பான்ஷன் பாத்தீங்கன்னா மார்க்கு சுவிசேஷம் பத்தாம் அதிகாரத்துல முப்பதாம் வசனத்துல வருது பாருங்க. இப்பொழுது இம்மையிலே துன்பங்களோடு கூட, இருபத்தி ஒன்பதுல இருந்து நான் வாசிக்கிறேன். அதற்கு இயேசு பிரதியுத்தரமாக, எம் நிமித்தமாகவும் சுவிசேஷத்தின் நிமித்தமாகவும் வீட்டையாவது சகோதரரையாவது சகோதரிகளையாவது தகப்பனையாவது தாயையாவது மனைவியையாவது பிள்ளைகளையாவது நிலங்களையாவது விட்டவன் எவனும் இப்பொழுது இம்மையிலே துன்பங்களோடு கூட நூறத்தனையான வீடுகளையும் சகோதரரையும் சகோதரிகளையும் தாய்மார்களையும் பிள்ளைகளையும் நிலங்களையும் மறுமையிலே நித்திய ஜீவனையும் அடைவான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன்.
பாருங்க, மனைவின்னு ஆண்டவர் வைக்கவே இல்லை.
ஆண்டவர் வந்து இந்த எக்ஸ்பான்ஷன், அது ஆக்சுவலா ஒரிஜினல் எக்ஸ்பான்ஷன் இதுதான்.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
இதோட ஒரு பகுதி வசனத்தை மட்டும் வாசிச்சுட்டு ஆண்டவர் வந்து இதெல்லாம் நூறத்தனையா கிடைக்கும்னு சொன்ன மாதிரி ஒரு ஃபீல். இந்த உலகத்துல வந்து நூறு மடங்கு ஆசீர்வாதம், நூறு தாய்மார். என்ன அப்படின்னா, ஒருவேளை நான் ஒரு என்னோட தாயை இழந்து வந்தேன்னா கிறிஸ்துவுக்குள்ள வரும்போது எனக்கு எல்லாரும் நூற்றுக்கணக்கான தாய்மார்கள், ஒரு பிள்ளை இழந்தனா நூற்றுக்கணக்கான பிள்ளைகள், நூற்றுக்கணக்கான தகப்பன்மார்கள். அந்த அன்பு, தகப்பனுடைய அன்பு, தாயினுடைய அன்பு, பிள்ளையினுடைய அன்பு, இது நூறத்தனையா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் அதுலயும் ரொம்ப ஞானமா என்ன செய்யறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த வார்த்தையை சொல்லும் போது கூட மனைவி அப்படிங்கிற இடத்துல மனைவியை நூறத்தனையான்னு சொல்லல, தெளிவா அந்த நூறத்தனையா கிடைக்குங்கிற இடத்துல மனைவியை விட்டுட்டு தான் சொல்றாரு. இம்மையிலே மனைவி இல்லை. அப்போ இம்மையில கூட கடவுள் வந்து அவ்வளவு அக்யூரஸா வந்து மனிதர்களுடைய வாழ்க்கையை பார்க்கிறாரு, பரிசுத்தத்தை பத்தி பார்க்கிறாரு.
கண்டிப்பா மத்தேயுல சொன்னதும் சரி, மார்க்ல சொன்னதும் சரி, இது இம்மைக்குரிய காரியங்கள் தான் அவர் சொல்றாரு.
அவர் தான் சொல்றார்.
ம்
அப்ப இம்மையில நடக்கக்கூடிய விஷயங்கள்ல நூறத்தனையாய் பெற்றுக்கொள்வீர்கள்னு சொன்னது மெட்டீரியல், இந்த உலகத்தினுடைய ஆசீர்வாதங்கள், இந்த உலகத்தினுடைய காரியங்களை நீங்க நூறத்தனையா பெற்றுக்கொள்ள, பூரணமா பெற்றுக்கொள்வீங்க, நூறு மடங்கள்ல பூரணமாக பெற்றுக்கொள்வீங்க அப்படிங்கிறது அர்த்தம். நூறத்தனைனாலே அதோடைய மீனிங் என்ன அப்படின்னா பூரணம், பூரணமான ஆசீர்வாதம். நீங்க வந்து எதை இழந்தீங்களோ அது பூரணமா நீங்க பெற்றுக்கொள்வீங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த இடத்துல வந்து நூறு ம மனைவி கிடைக்கும் அப்படின்னா அங்க பைபிள் சொல்லல, அங்க தெளிவா வந்து மற்ற எல்லாத்தையும் நூறு மடங்குன்னு சொல்லியிருந்தாலும் மனைவின்னு வரப்போது மனைவி பற்றி ஆண்டவர் சொல்லலை.
சொல்லல. கண்டிப்பா
அப்ப இதுவே வந்து வேதாகமம் பரிசுத்த வேதாகமம் என்பதையும் தெளிவாக எல்லா விஷயத்தையும் தெளிவாக தான் நமக்கு சொல்றது அப்படின்றதையும் நம்ம புரிந்து கொள்றோம். அப்ப நம்ம வாசிச்ச வசனத்தின் போலதான் சிலர் இதை காம விகாரமாய் புரட்டுகிறதுக்காக பக்க வழியா நுழைய பாக்குறாங்க. இதுவும் எங்களோட தான், நாங்க இது இதுல இருந்து தான் நான் பாக்குறோம், நாங்க தான் இயேசு கிறிஸ்துவும் எங்களுடையவர் தான் அப்படிலாம் சொல்லி ஏதாவது ஒண்ணு சொல்லி உள்ள நுழையலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறத பாக்குறோம். ஆனா அவங்க ஆக்கினை தீர்ப்பு அடைவாருன்னு சொல்லி வேதம் சொல்லுது. அதனால வேத வசனத்தை புரட்ட மனதா இருக்கிறவர்களாக இல்லாதபடிக்கு வசனம் என்ன சொல்லுதோ அதுபடி கேட்க. ஏன்னா வேதம் தெளிவா சொல்லுது, நம்ம எல்லாம் தேவ தூதர்களை போல இருக்க போறோம். அங்க போயிட்டு பொண்ணு கொடுக்கறது பொண்ணு எடுக்கிறது இந்த வேலையெல்லாம் அங்க கிடையாது. இயேசு தெளிவா சொல்லிட்டாரு, அங்க தேவ தூதர்ல மாதிரி தான் நம்ம இருக்க போறோம் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார்.
இதுல அவரு அப்படி நல்ல ஒரு அருமையான பதில். ஆஹ் பாத்தீங்கன்னா இதுல இன்னொன்னு காரியம் கூட பொதுவா வைக்கிறது உண்டு. அதுல என்னன்னா ஆதியாகமம் ஆறாம் அதிகாரத்துல ஆஹ் தேவகுமாரர் மனுஷகுமாரத்திகளை சௌந்தரியமுறையில இருந்து கண்டு அவங்க என்ன பண்றாங்க, அங்கே உறவு கொள்கிறாங்க.
ஓகே
ஸோ அதை குறித்து ஆதியாகமம் ஆறாம் அதிகாரத்துல வருது. நம்ம அதை கூட நம்ம விளக்கம் சொல்லிடலாம்.
ஓகே, இது ஒரு குழப்பமான ஒரு பகுதி போல நமக்கு காண காணப்படுகிறது. ஏன்னா தேவபுத்திரர்கள் தேவகுமாரர்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறத பாக்குறோம். அப்போ கடவுளுடைய பிள்ளைகள் கடவுளுடைய மக்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறத பாக்குறோம். தேவகுமாரர்கள் மனுஷகுமாரத்திகளை அதிக சமுதிரம் உள்ளவர்கள் என்று கண்டு அவர்களுக்குள்ளே தங்களுக்கு பெண் தெரிந்து கொண்டார்கள். அப்பொழுது கர்த்தர், என் ஆவி எந்தென்னைக்கு மனுஷனோடு போராடுவதில்லை, அவன் மாம்சம் தானே, அவன் இருக்க போகிற நாட்கள் நூத்தி இருபது வருஷம் என்றார். அந்நாட்களிலே ராட்சத பூமியிலே இருந்தார்கள். பின்பு தேவகுமாரர் மனுஷகுமாரத்திகளோட கூடுகிறதுனால் அவர்களுக்கு பிள்ளைகள் பெற்ற போது இவர்களும் பூர்வத்தில் பெயர் பெற்ற மனுஷராகிய பலவான்களானார்கள். இப்போ இந்த காரியத்தை வச்சு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. என்ன அப்படின்னு கேட்டா, ஆஹ் தேவதூதரை போலதானே ஆவார்னு சொன்ன சொன்னாங்க. அப்ப தேவதூதர்கள்லாம் வந்து கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றிருக்காங்கல்ல, அப்போ கரெக்ட் தான், கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக்கலாம் அப்படின்ற காரியம் இருக்குது. தேவதூதர்களுக்கு முடியும்னா அப்ப தேவதூதர்கள் மாதிரி நம்ம மாறணும்னா நம்மளும் அங்க போய் கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை புரட்ட யோசிக்கிறாங்க. ஆனா இங்க இடத்துல இந்த இடத்துல தேவகுமாரர்கள்னு சொல்லப்பட்டது யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள வருது.
அப்போ யோபு புஸ்தகத்துல வாசிக்கும் பொழுது இதே தேவபுத்திரர்களை பத்தி வாசிக்கிறோம். அங்கே தேவபுத்திரர்கள் என்பது தேவ தூதர்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. யோபுல முதல் அதிகாரத்துல நம்ம வாசிக்க முடியும். அப்ப தேவபுத்திரர்கள் சொல்லப்பட்ட அந்த தேவபுத்திரர்கள் என்பது இந்த தேவகுமாரர்கள் தான் அப்படின்னு இவங்க கற்பனை பண்ணிக்கிறாங்க. ஆனா வேதாகமத்தினுடைய வசனங்களை நம்ம கூர்மையாக கவனித்தோமானால் அத அங்க வாசித்தாலே நமக்கு தெளிவாக தெரிந்து கொள்ளலாம்.
வார்த்தை வார்த்தை வார்த்தாலே அங்க புரிஞ்சுக்கலாம். ம், நிச்சயமா
இங்கே சொல்லப்பட்டிருக்கிற தேவகுமாரர்கள் என்பது யார் என்பதை நம்ம கொஞ்சம் யோசிச்சோம்னா தெரியும். உதாரணத்துக்கு ஆஹ் உபாகமம் பதினாலாம் அத்தியாயம் ஒன்னாம் வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது அங்கே தேவனுடைய பிள்ளைகள், யெகோவாவுடைய பிள்ளைகளாக தேவ ஜனங்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது, மனுஷர்களை பற்றி தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் நாற்பத்தி மூணு ஆறு, ஓசியா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஒன்னு பத்து, இந்த வசனங்கள் எல்லாமே வந்து கடவுளுடைய பிள்ளைகளை பற்றி, கடவுளுடைய குமாரர்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன வார்த்தை குமாரர்களுக்கு யூஸ் பண்ணப்பட்டிருக்கோ அதே எபிரேய மொழியில பென் ஜெகோவா, பென் எலோஹிம் இப்படிதான் யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. அப்போ வேதத்துல நம்ம வாசிக்கும் பொழுது கர்த்தருடைய பிள்ளைகள் அப்படிங்கிறது தேவனுக்கு பயந்தவர்கள், தேவன் செலக்ட் பண்ணவங்க, தேவனுக்கு பிரியமானவர்களை தான் நம்ம கர்த்தருடைய குமாரர்கள்னு அவங்க அழைக்கப்பட்டிருக்காங்க, தேவகுமாரர்கள்னு சொல்லப்பட்டிருக்கிறத பாக்குறோம். தொடர்ந்து அது மட்டுமல்ல, ஆஹ் அந்த இடத்துல வாசிக்கும் பொழுது, அந்த அதிகாரத்தை நம்ம தொடர்ந்து வாசிக்கும் பொழுதே முதல் வசனமே, அதாவது ஆறாம் அத்தியாயத்தினுடைய முதல் வசனம், மனுஷர் பூமியில் பெருகத் துவங்கி அவர்களுக்கு குமாரத்திகள் பிறந்த போது. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா மனுஷர் தான் பூமியில பெருக துவங்கின்னு சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாவது மூணாவது வசனம் என்ன சொல்லுது? அப்பொழுது கர்த்தர், என் ஆவி என்றென்றைக்கும் மனுஷனோடு போராடுவதில்லை, அவன் மாம்சம்தானே.
மனுஷனோடே போராடுவதில்லை,
அப்போ இந்த இடத்துல கடவுள் வந்து மாம்சம்தானே, மனுஷனோடு போராடுவதில்லை.
மாம்சம் தானே மனுஷன்
அப்ப மனுஷனை குறித்து தான் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்ப இந்த தேவகுமாரர்கள் மனுஷர்கள். இங்க நம்ம தெளிவா புரிஞ்ச, இவர்கள் தேவபுத்திரர்கள் சொல்லப்பட்ட தேவ தூதர்களை அல்ல, இது மனிதர்களைத்தான் குறிப்பிடுகிறது என்கிறத நம்ம தெளிவா புரிந்து கொள்ளலாம். அப்போ எல்லாம் சொல்லுவாங்க, ஆஹ் இல்ல அவங்க தேவ தூதர்கள் மனுஷகுமாரத்திகளோடு சேர்ந்ததுனாலதான் அங்க பலவான்கள் ராட்சதர்கள் பிறந்தார்கள் அப்படின்னு போட்டிருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே வசனம் என்ன சொல்லுதுன்னா, அந்நாட்களில் ராட்சதர், நாலாவது வசனம், ராட்சதர் பூமியில இருந்தார்கள், பின்பு தேவகுமாரர் மனுஷ புத்த குமாரத்திகளோட கூடுகிறதுனால் இவர்கள் அவர்களுக்கு பிள்ளைகள் பெற்ற போது இவர்களும் பூர்வத்திலே பெயர் பெற்ற மனுஷர்களும் பலவான்களானார்கள்.
பலவான் தான், அது ராட்சச பேசுறது
ஆமா, அத ராட்சதர்னாலுமே ரெண்டு மூல மொழிகள்ல ஒரே மாதிரி இருந்தாலுமே பிரச்சனை என்ன அப்படின்னா, ஏற்கனவே ராட்சதர் இருந்திருக்காங்க. அப்ப அப்ப எந்த தேவதூதரும் வரல. அப்ப மனுஷகுமாரர்கள் இருந்த போதே, மனுஷகுமாரத்திகள் இருந்த போதே ராட்சதர்கள் பலவான்கள் இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பைபிள் சொல்லுது. அப்போ பழைய காலத்து ராட்சதர்கள் அப்படின்னு சொல்லப்பட்ட இடத்துல அங்க மனுஷகுமாரர்களும் மனுஷகுமாரத்திக்கும் பிறந்தவர்கள், அதாவது உலக சாதாரண மனுஷர்களுக்கு பிறந்தவர்கள் தான் அந்த ராட்சதர்கள் இருந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். இப்ப முன்பாக சொன்னது போலவே தாவீதுடைய நாட்களிலும் பாத்தீங்கன்னா கோலியாத் போன்ற அவர்களுடைய குடும்பத்தார சேர்ந்த ஐந்து பேர் ராட்சதர்களாக இருந்தார்கள் அப்படின்னு வேதம் சொல்லுது. இந்த ராட்சதர்கள் அப்படின்னும் போது என்ன அப்படின்னா, முரடர்களாக, கடவுளுக்கு பிள்ளைகளுக்கு எதிரானவர்களாக, கடவுளுக்கு எதிரான வேலை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த வார்த்தை வந்து அது அந்த மாதிரி விஷயங்களை தான் குறிக்கிறது பார்க்கிறோம். அப்ப இந்த இடத்துல வேதம் வந்து நமக்கு தெளிவாக சொல்லுது, அந்த இடத்துல ஆண்டவர் மனிதர்களை குறித்து தான் சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளை தேவகுமாரர்கள் என்றும், தேவனுக்கு கீழ்ப்படியாத அல்லது தேவனுக்கு தூரமானவர்களை மனுஷகுமாரத்திகள் என்றும் ஆண்டவர் சொல்ற பார்க்கிறோம். இது வேதாகமத்துல வந்து தடை செய்யப்பட்ட ஒண்ணுதான். அதாவது தேவனுக்கு தேவனுடைய பிள்ளைகள் வந்து தேவனுடைய அறியாத ஜனங்களிடத்துல தங்களுடைய உறவுகளை வைத்துக் கொள்வது என்பது தேவன் விரும்பாத ஒரு விஷயத்தை தான் வேதாகமத்துல பார்க்கிறோம். அது மாதிரி நடக்கும் பொழுது அது கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு சந்ததியை உருவாக்குகிறது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது.
இதுல ஆன்சர் கூட பாத்தீங்கன்னா ஆதியாகமம் நாலாம் அதிகாரத்துல அதுக்குரிய விடையை கூட அழகா பார்க்கலாம்.
அதனால ஆமா,
சேத் புத்திரர் இல்லையா, காயினின் புத்திரர். ஸோ அவங்க வந்து தேவனை விட்டு பிரியிறாங்க, அவங்க கர்த்தருக்குள்ள வராங்க.
அவ்வளவுதான். இது புரியுறாங்க.
பிரிஞ்சு போனவங்க
அதாவது சேத்து பிறந்ததுக்கு அப்புறம் தான் அவர்கள் கடவுளை ஆராதிக்க ஆரம்பித்தார்கள் அப்படின்னு நான் பாக்குறோம்.
ஆராதிக்க ஆரம்பிக்கிறாங்க,
காயினுடைய பிள்ளைகள் பாத்தீங்கன்னா அவர்கள் கர்த்தரை விட்டு விலகி போறாங்க, தவறான வாழ்க்கை வாழ்ந்தாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம ஏற்கனவே இதுல பார்த்தோம்
கர்த்தரை விட்டு விலகி போறாங்க. ஆஹ் ஆமா. அஞ்சாம் அதிகாரத்துல அந்த ஜெனியாலஜி பாக்குறோம். ஆறாம் அதிகாரத்துல வந்து இந்த சம்பவம் வருது.
வருகிறது. அப்ப இது இந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா உலக மனுஷங்களை குறித்து தான் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது.
வேதத்தின் அடிப்படையில இயேசு கிறிஸ்து தெளிவா சொல்லிட்டாரு, தேவதூதர்ல இப்ப செக்ஷுவல் இன்டென்ஷன் இல்ல
இதுக்கு அடிஷனல் ஆதாரம் தான் வந்து இயேசு நமக்கு தெளிவுபடுத்தி விட்டார்.
சொன்னாரு. கண்டிப்பா.
இது தேவதூதர்கள் இல்லை என்பதற்கான பெரிய ஆதாரமே இயேசு நமக்கு சொன்ன மத்தேயு இருபத்தி ரெண்டு முப்பது தான்.
ம் ம்
அதாவது உயிர்த்தெழுதலில் கொள்வினை கொடுப்பினை இல்லை.
இல்ல,
அங்க பெண் கொடுக்கறதும் இல்லை, பெண் வாங்குறதும் இல்லை, அங்க வந்து செக்ஸும் கிடையாது, அங்க ஒண்ணும் கிடையாது.
தேவதூதர்களை போல இருப்பீர்கள்.
அங்க எல்லாரும் தேவதூதர்களை போல தேவனை ஆராதித்துக் கொண்டிருப்போம்.
ம் ம் ம்
தேவதூதர்கள் எல்லா நாட்களும் சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர்னு சொல்லி அவர் ஆதா ஆராதிக்கிறார்கள்.
ம் கண்டிப்பா.
அவ்வளவு பரிசுத்தமான தேவன் என்று சொல்லி வேதம் தெளிவாக சொல்லுகிறது.
இப்போ என்ன பாக்கியம்னா நமக்கெல்லாம் ஆண்டவர் அங்க முகமுகமா பார்க்க போறோம்.
அதான் பார்க்க போறோம், அங்க அவரை ஆராதிக்க போறோம்.
ம்
அங்க போயும் இங்க இருக்கிற மாதிரியே உலக பிரகாரமான காரியங்கள் இல்ல.
கண்டிப்பா உறவுகள் இல்ல, கண்டிப்பா இல்ல.
அங்க பெண்கள் கொடுக்கப்படுவாங்க, அங்க நூறு மனைவிகள் கிடைப்பாங்க, எத்தனை மனைவிகள் கிடைப்பாங்கன்னு சொல்லக்கூடிய விஷயம் நம்ம பைபிள் சொல்லல.
பைபிள்ல. ஆ
பைபிள் அப்படிப்பட்ட உபதேசத்தையும் எதிர்க்கிறது, அப்படிப்பட்ட காரியமும் தவறுன்னு சொல்லுது.
ஆமா, கண்டிப்பா.
அதான் தெளிவா இருக்கு பைபிள்.
சரி, கூடவே நமக்கு இருக்கிற அடுத்த சில நிமிஷங்கள்ல இன்னொரு காரியத்தை கூட நம்ம பார்த்துருவோம்.
சொல்லுங்க.
என்னன்னா, ஆஹ் சிருஷ்டிப்பு நாள்ல ஆஹ் தேவன் ஓய்ந்திருந்தார். அப்போ ஏழாம் நாளிலே ஆண்டவர் ஓய்ந்திருந்தார்.
ஆமா,
ஓய்ந்திருந்தார்னு அப்போ வேலை செஞ்சாரு, களைச்சிட்டாரு, அவர் களைப்பாயி தூங்கிட்டாரு. இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்து இன்னைக்கு வேதத்துக்கு விரோதமாக பொதுவாக வைக்கப்படுகிறது. அப்போ அதற்கு கூட நம்ம இன்னைக்கு பதில் பார்த்துருவோம்.
சொல்லிடலானே அவசியம். ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல தேவன் தாம் செய்த தம்முடைய கிரியைகள் ஏழாம் நாளிலே நிறைவேற்றி தாம் உண்டாக்கின தம்முடைய கிரியைகளை எல்லாம் முடித்த பின்பு ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார். இந்த வசனத்தை பார்த்த உடனே கேட்கிற கேள்வி என்னன்னா, ஓ ரெஸ்ட் எடுத்துட்டாரு, களைச்சிட்டாரு கடவுளை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து திங்க் பண்றாங்க.
ஓய்வு நானே ரெஸ்ட்னு,
இதே வசனம் யாத்திராகமம் இருபது பதினொன்னுல, கர்த்தர் ஆறு நாளைக்குள்ளே வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகள் எல்லாவற்றையும் உண்டாக்கி ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார். ஆகையால் கர்த்தர் ஓய்வு நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார் அப்படின்னு சொல்லப்படுகிறத பாக்குறோம். அப்ப கடவுள் அந்த ஆறு நாள்ல வேலை செய்து விட்டு ஏழாம் நாளே ஓய்ந்து ரெஸ்ட் எடுத்தாரு இப்படிங்கிற மாதிரி ஒரு பிக்சரை நமக்கு மக்கள் கொடுக்கறத பார்க்கிறோம். பைபிள் தெளிவாக சொல்கிறது, இந்த மாதிரி காரியம் அன்றைக்கே எழுப்பப்பட்டுச்சு. இந்த மாதிரி கேள்விகள் அன்றைக்கே எழுப்பப்பட்ட போது அங்கே ஆண்டவர் வந்து தெளிவாக தேவன் வந்து மனுஷர்களுக்கு வந்து அந்த வசனத்தை சொன்னாரு. ஏசாயா தீர்க்கதரிசி நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்துல தெளிவாக ஆண்டவர் பேசுகிறார். பூமியின் கடையந்தரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அனாதி தேவன் சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை அப்படின்னு சொல்லி அழகா சொல்லியிருக்கார் தீர்க்கதரிசி மூலமா. அவர் சோர்ந்து போறதும் இல்லை, அவர் இளைப்படைவதும் இல்லை, அவர் களைத்தட களைப்படைய ரெஸ்ட் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப என்ன இங்க சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். என்ன ஓய்ந்திருந்தாருன்னா என்ன அர்த்தம்? இப்ப இதே மாதிரி ஒரு விஷயத்தை தான் ஆண்டவர் மனிதர்களுக்கும் நியமிக்கிறார். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மனிதர்களும் வந்து ஆறு நாள் வேலை செய்து ஏழாம் நாள் ஓய்ந்திருக்க வேண்டும். அப்போ இத இத என்னன்னு புரிஞ்சுக்கிட்டோம்னா அதை நம்ம புரிந்து கொள்ளலாம். அப்போ ஆறு நாள் ரொட்டீனா வேலை செய்யக்கூடிய ஒரு மனிதன் ஏழாம் நாள் ஓய்ந்திருக்க வேண்டும். அது கர்த்தருடைய நாள், அது பரிசுத்தப்படுத்தினார். அப்ப ஏழாம் நாள் என்ன பண்ணணும்னா நேரா வீட்டுல போய் பாய் விரிச்சு படுத்து தூங்கணுமா? ரெஸ்ட்னா அதானே நம்மளுடைய நினைப்புல இருக்கக்கூடிய விஷயம். அப்படிதான் நம்ம யோசிக்கிறோம். ஆனா பைபிள் வந்து சாபத் டே, அது வந்து சாபத் டே அப்படின்னு சொல்லுது, சபாத் அதை தான் சொல்லுது. அப்ப அந்த சபாத்துல என்ன பண்ணணும் அப்படின்னு வேதம் சொல்லுதுன்னா, வேதத்துல அந்த ஏழாவது நாள் கர்த்தருடைய நாள், கர்த்தருடைய ஆலயத்துக்கு செல்ல வேண்டிய நாள், கர்த்தரை ஆராதிக்க வேண்டிய நாள். அப்ப ஆறு நாள் வந்து ஒரு வேலை, ஒரு விதமான வேலை செய்து கொண்டிருந்தவங்க ஏழாவது நாள்ல அந்த சாபத் டேல ஏழாவது நாள் என்ன பண்ணணும், வேற விதமான ஒரு வேலை செய்யணும்.
அது கர்த்தருடைய வேலை.
அது கர்த்தருடைய வேலை. இப்ப தெளிவா இன்னொரு காரியம் கூட சொல்லுது. எசேக்கியேல் நாற்பத்தி ஆறு பன்னிரெண்டுல பாத்தீங்கன்னா, அதிபதி உற்சாகமான தகன பலியாகிலும் சமாதான பலியாகிலும் கர்த்தருக்கு உற்சாகமாக செலுத்த வேண்டும் என்றால் அவனுக்கு கிழக்கு நோக்கி எதிரான வாசல் திறக்கப்படுவதாக. அப்பொழுது அவன் ஓய்வு நாளில் செய்கிறது போல தன் தகன பலியையும் தன் சமாதான பலியையும் செலுத்தி பின்பு புறப்பட கடவன் அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப ஓய்வு நாளில் செய்கிறது போல தன் தன் தகன பலி. அப்ப பலி கொடுக்கிற காரியங்கள், தகன பலி கொடுக்கிற காரியங்கள், சமாதான பலி கொடுக்கிற காரியங்கள், எல்லா விதமான பலிகளையும் அவன் வந்து எந்த நாள்ல செய்யணும்? சாபத் டேல தான் செய்யணும். அப்போ ஓய்வு நாள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ரெஸ்ட் டே இல்ல, தூங்குற நாள் அல்ல, அது கர்த்தருடைய நாள். அந்த நாளிலே வேறு விதமான வேலைகள்.
அவங்க இப்போ எப்படி பாக்குறாங்கன்னா, உடனே அவர் ஆறு நாள் வேலை செஞ்சாரு, களைச்சிட்டாரு, அவரு டயர்ட் ஆயிட்டாரு.
அப்ப என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, பைபிள் சொல்லுகிறபடி ஆறு நாள் சிருஷ்டிப்புக்குரிய வேலையை முடித்து ஏழாம் நாள் ஓய்ந்திருந்தாருன்னா அவருடைய ரொட்டீன் வேலை, அவருடைய மற்ற வேலைகளை கர்த்தர் செய்கிறார். அவர் என்னைக்குமே அவர் இளைப்படைகிறதும் இல்லை, அவர் சோர்ந்து போகிறதும் இல்லை. அவருக்கு வேறு வேலைகள் இருக்கு. ஆனால் இந்த ஆறு நாட்கள் சிருஷ்டிப்புடைய வேலைகளை அவர் செய்தார். இந்த ஆறு நாட்கள் படைப்பின்குரிய காரியங்கள், வானத்தையும் பூமியும் உண்டாக்கினார், சர்வ சிருஷ்டிகளை உண்டாக்கினார். ஆறு நாட்களுக்குள்ள முடித்து ஏழாம் நாளிலே அவர் வேறு காரியங்களுக்குள்ளாக திரும்பினார். இதைத்தான் அவங்க வந்து சாபத் டே, அவர் ஓய்ந்திருந்தார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது பார்க்கிறோம். அப்ப இந்த ஓய்வு, ஓய்ந்திருந்தார் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே என்னன்னா இன்னொரு காரியத்தை செய்யறதுதான் வேதாகமம் சொல்லுகிறது. இது மனிதர்களுக்கும் இதைத்தான் சொல்லுது. மனிதர்கள் ஆறு நாள் வேலை செய்து ஏழாம் நாள் ஓய்ந்திருங்கள், அது கர்த்தருடைய பரிசுத்த நாள். அந்த ஓய்வு நாள் என்ன பண்ணணும்? கர்த்தரை ஆராதிக்க வேண்டும், கர்த்தருக்கு சமாதான பலிகளை செலுத்த வேண்டும், கர்த்தருக்கு உங்களுடைய காணிக்கைகளை செலுத்த வேண்டும், நீங்க தேவாலயத்துக்கு போகணும் அப்படிங்கிறதான் வேதம் நமக்கு தெளிவாக சொல்லி இருக்கிறது. இன்னும் கூட பாருங்க, யோவான் சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்துல, மோசேயின் நியாயப்பிரமாணம் மீறாதபடிக்கு ஓய்வு நாளில் மனுஷன் விருத்த சேதனம் பெறலாம் என்றால், அப்ப ஓய்வு நாள்ல தான் விருத்த சேதனத்தையும் பண்ணிருக்கிறாங்க. அப்ப ஓய்வு நாள்ல எந்த வேலையும் செய்யக்கூடாது அப்படின்னா சொந்த வேலையை செய்யக்கூடாது அப்படிங்கறது தான் ஆண்டவர் சொல்றாரு. அப்ப கர்த்தருடைய வேலையை செய்யணும், கர்த்தருடைய காரியமாக செய்யப்படணும்.
கர்த்தருடைய வேலையா செய்யணும். ம் ம்
அப்ப இதுதான் நம்ம வந்து வசனத்தை நம்ம புரிந்து கொள்கிற விஷயம். வேதாகமம் அந்த ஆறு நாளைக்குரிய வேலையை இல்லாமல் ஏழாவது நாள்ல தேவன் வேறு விதமான ஒர்க்ல இருந்தார், வேறு விதமான செயல்பாடுகள் இருந்தார். படைப்பு காரியங்கள் ஆறு நாளுக்குள்ளே முற்று பெற்றது அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுதான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற விஷயம். அதனால இதெல்லாம் வந்து ஒண்ணுமே இல்லை, வேதத்தை வாசிச்சாலே வேதாகமத்தினுடைய வார்த்தைகள் புரிந்து கொள்ளலாம்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம் அண்ணே. உண்மையாவே நல்ல விளக்கங்கள். ரெண்டு கேள்விகளுமே ரொம்ப தேவையான கேள்விகள், நல்ல நல்ல பதில்கள். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் உண்மையாகவே உங்களுடைய கேள்விகளுக்கு நீங்கள் பதிலை பெற்று வருகிறீர்கள் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. வேதத்தை நாம் வாசிப்போம், வேதத்தை கவனமாக படிப்போம். ஒவ்வொரு நாளும் வேதத்தை படியுங்கள். அதில் இருக்கிற காரியங்களை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். ஆண்டவர் பாருங்க, எவ்வளவு அன்பு இருந்துச்சுன்னு சொன்னா, மனுஷனை ஏழு நாளும் நீ உழைச்சிடணும், ஏழு நாளும் கஷ்டப்படு அப்படின்னு வைக்காம அவருடைய சிருஷ்டிப்புலயே ஒரு அழகான ஒரு பிளான் ஒண்ண கொடுக்குற. தேவன் வச்சிருக்கிற பிளான், ஆண்டவருடைய திட்டம். ஒரு நாள் ஆண்டவர் தனக்கென்று ஒதுக்கும்படி மனு மக்களை சொன்னார். அதுதான் அந்த நாள். அதனால இன்னைக்கு ஒருவேளை உங்க வாழ்க்கையில கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்கள் இரட்சகராக நீங்கள் ஏற்றுக்கொள்ளும்படி அன்பாய் கேட்கிறேன். காரணம் என்னவென்றால், இந்த உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் அவர் மீட்டுக் கொள்வதற்காக, பிரகாசிப்பிக்க பண்ணுவதற்காக தான் அவர் இந்த உலகத்திற்கு வந்தார். வந்தவர் நமக்காக தன்னையே அவர் கொடுத்தார். அவர் தன்னுடைய ஜீவனை கிரயமாக தந்தார், உங்களை என்னையும் அவர் மீட்டுக் கொள்வதற்காக. பிரியமானவர்களே, ஒரு அன்பான ஒரு காரியத்தை உங்களிடத்திலே நீங்கள் நினைவில் வைக்கும்படியாக நான் சொல்லுகிறேன். ஒருவேளை இன்று நம்முடைய வாழ்க்கையில் மரணம் வந்தால், இன்று நம்முடைய வாழ்க்கையிலே நாம் மரித்து போனால் நாம் எங்கு போவோம்? ஒருவேளை நான் மரித்ததற்கு பின்பு நான் பரலோகத்திற்கு, அந்த சொர்க்கத்திற்கு நான் போவேனா என்ற அந்த கேள்வி நம் ஒவ்வொருவருக்கும் எழும்ப வேண்டும். இன்னைக்கு நான் மரிச்சுட்டா, ஒருவேளை நித்திய அக்கினி கடல்ல நான் விழுந்துட்டா அங்கிருந்து யாரும் காப்பாற்ற முடியாது. உலகத்துல வாழ்ற வரைக்கும் தான் ஒரு மனுஷனுக்காக இன்னொரு மனுஷன் ஜெபிக்கலாம். உலகத்துல இருக்கிற வரைக்கும் தான் அந்த மனுஷன் மனம் திரும்புறதற்கும் அவன் நித்திய ஜீவனை அடைவதற்கும் அவனுக்கு ஒரு வாய்ப்பு. ஒருவேளை மரித்ததற்கு பின்பு அவன் எத்தனை கூப்பாடு போட்டாலும் ஒண்ணுமே நடக்க போறது இல்லை. அதை வேதம் தெளிவாக அழகாக சொல்லுகிறது. மரிச்சதுக்கு அப்புறம் பூமியிலிருந்து யாரும் அவனுக்காக விண்ணப்பம் பண்ணவும் முடியாது. மரித்ததுக்கு அப்புறம் அவன் நரகத்திலிருந்து ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க, ஒரே ஒரு எனக்கு உதவி செய்யுங்க, முடியாது. சான்ஸே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், உனக்கு கிடைத்த இந்த நாளில் ஆகினும் உன் சமாதானத்துக்கு ஏற்றவைகள் நீ அறிந்திருந்தாயானால் உனக்கு நலமாய் இருக்குமே. வேத புஸ்தகத்துல பெல்ஷாத்சார் என்னும் ஒரு ராஜாவை குறித்து வாசிக்கிறோம் தானியேல் ஐந்தாம் அதிகாரத்துல. அவனுக்கு அப்படிதான் அந்த இரவு சந்தோஷமா வாழ்ந்தான். பயங்கர சிலவங்க சொல்லுவாங்க, இதுதான் எனக்கு சொர்க்கம், இதுதான் நான் அனுபவிக்கிறேன். அது மாதிரிதான் அந்த பெல்ஷாத்சார் ராஜா அனுபவிச்சான். மனைவிகளோடு வப்பாட்டிகளோடு மனம் போல வாழ்ந்தான். ஆண்டவர் அவனை எச்சரித்தார். அன்று இரவே அவனை எச்சரித்தார். எச்சரித்த உடனே உடனே மனம் திரும்பினானா? அங்கேயும் பாருங்க, அவன் சொன்ன அவருக்கு உதவி செய்தவர்களை கனப்படுத்த நினைச்சானே தவிர எச்சரித்த ஆண்டவர் பக்கம் அவன் திரும்பல. அன்று இரவு அவன் மரித்து போனான் என்று வாசிக்கிறோம். இன்று இரவு மரணம் சந்தித்தால் நம்முடைய நித்தியத்தை எங்கு கழிப்போம்? அந்த நிச்சயம் உண்டா? இயேசு கிறிஸ்துவை பின்பற்றினால் அவர் நிச்சயமாக அவர் உங்களையும் என்னையும் பரலோகத்திற்கு அழைத்து செல்வார். அதை வேதம் தெளிவாய் சொல்கிறது, என்னை அல்லாமல் நீங்கள் பிதாவினிடத்தில் வர முடியாது. இதுதான் ஆண்டவர் கொடுக்கிற அழகான வழி. அவரை ஏற்றுக்கொள்வோமா? அர்ப்பணிப்போமா? தேவன் உதவி செய்வார். நல்ல தகப்பனே, எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் எங்களுக்கும் அந்த இனிய அனுபவத்தை கொடுத்து வருகிறீர் ஆண்டவரே. இந்த உலக வாழ்க்கையோடு எங்களுடைய வாழ்க்கை முடிந்து போக போவது இல்லை.
இது முடித்ததற்கு பின்பு எங்களுக்கு ஒரு நித்திய வாழ்க்கை ஒன்று உண்டு. அதை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் இந்த உலகத்தில் இரட்சகராய் வந்த, ஆண்டவராய் வந்த உம்மை ஆண்டவரை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற வேண்டும். பாவத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும். இதெல்லாம் எங்களுக்கு இந்த வேதத்திலே சொல்லிக் கொடுத்திருக்கு. உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் ஆண்டவர் ஒவ்வொருவரையும் நீ சந்தித்து வருகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளுடைய பாவங்களை, குற்றங்களை, குறைவுகளை மன்னித்து உம்முடைய பிள்ளைகளாய் ஏற்று அங்கீகரித்து ஒரு நாள் நித்திய ஜீவனிலே நாங்கள் ஒவ்வொருவரும் பிரவேசிக்க எங்களுக்கு கிருபைத்தார். அந்த நம்பிக்கை, அந்த நிச்சயத்தை இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் தாரும். நீர் அப்படி செய்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் பெற்ற நன்மையை எங்களுக்கு எழுதலாம். மாத்திரமல்ல, உங்களுக்கு ஜெபம் தேவைப்பட்டாலும் நீங்க எங்களோடு தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்காக ஜெபிக்கிறோம். கேள்வி இருக்கு நிறையா அப்படின்னா இமெயில் பண்ணுங்க அல்லது லெட்டர் போடுங்க. உங்களுக்கு பதில் சொல்ல நாங்க ஆயத்தமா இருக்கிறோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கிறேன். God bless you.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி post box number six nine six nine, Alvar Thirunagar, Chennai eighty seven.